கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்று சொல்லக்கூடியவர் திருமாவளவன், அதே போல் திமுகவும். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு பல யூடியூப் ஊடகங்கள், இந்த சமூக வலைத்தளங்களில் பறையர்களின் உரிமை போராட்டம் குறித்து விசிக கொண்டிருக்கிற கருத்துக்கு ஒரு மாறான கருத்தை எடுத்து வைக்கிறார். அதில் உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய வீச்சு என்ன என்றால், நீங்கள் ஒரு கருத்தை கொண்டிருந்தால் அவரும் ஒரு கருத்தை சொல்வதற்கு அவருக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அது எப்படி சரி எப்படி தவறு என்று தான் நீங்கள் வந்து போராடணுமே ஒழிய, அதற்காக வன்முறையில் ஈடுபடுவேன் என்று, அதுவும் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னால் இது போன்ற ஒரு செயலை செய்வதற்கு காவலர்களுக்கு முன்னால், நிருபர்களுக்கு முன்னால் நீங்கள் தைரியமாக இறங்கி வர்றீங்கன்னா, அப்போ இந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துவதில் மறைமுகமாக விசிகாவும் திமுகவோடு இணைந்து தான் பயணிக்கிறதுங்கிறது இதில் வெட்ட வெளிச்சமாக தான். அடுத்து அந்த இதில் கலந்து கொண்டவர்களில் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை ரிமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிருக்காங்க. அதற்கு என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தியை ரிமாண்ட் பண்ணவில்லை என்றால் நாங்கள் விசிகா கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவோங்கிற மாதிரி ஒரு மறைமுக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மறைமுக அழுத்தங்களுக்கும் ஒரு கருத்து சுதந்திரத்திற்கு முரணாகவும், இல்லை உங்கள் மீது மாற்று கருத்தை கொண்டவர்களை இப்படித்தான் நாங்கள் எதிர்கொள்வோம் என்றும், இது திமுகவின் குணம். இதை வந்து இப்போ விசிகாவும் கையில் எடுத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது சமூகத்திற்கு ஒரு சரியான விஷயமாக படவில்லை அப்படிங்கிறதும் என்னுடைய கருத்து. சட்டம் ஒழுங்கை இது மிக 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 கேலி கூத்தாக ஆக்கியிருக்கிறது. ஏன்னா இந்த ஒரு அலுவலகத்திற்கு முன்னால் இப்படி நடக்கலாம் என்கின்ற துணிவு.